சுபிக்ஷம் தரும் ஆன்மீக பொருட்களின் கண்காட்சி மற்றும் விற்பனை, நலம் தரும் கருங்காலி மாலைகள் மற்றும் பல. தொடர்புக்கு 9566244871. தொடர்புக்கு 9566244871.
வணக்கம். கஜானனம் பூதகணாதி சேவிதம் கவித்த ஜம்பு பலசார பட்சிதம் உமாசுகம் சோக விநாசகர் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். Trend Bakthi சேனல் வாயிலாக உங்கள் அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை கூறி, ஒவ்வொரு ராசிக்கும் இந்த தமிழ் புத்தாண்டு எப்படி அமையப் போகிறது, எவ்வளோ அதிர்ஷ்டத்தை தரப்போகிறது, என்ன நடக்கப் போகிறது என்பதை கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். ரிஷப ராசி நேயர்களுக்கான தமிழ் புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்ப்போம். ரிஷப ராசி அதிபதி சுக்கிரன், சரிங்களா? இப்போ உங்களுடைய சுக்கிரனுடைய கேரக்டர் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம். ஏன்னா ஒருத்தர் ஒரு ராசியோட கேரக்டர் என்ன அப்படிங்கிறது தான் அவங்களுடைய மனநிலையாகவே இருக்கும். இப்போ சுக்கிரனுங்கிறது வந்து ஒரு லக்ஸூரியான ஒரு கிரகம், ஆடம்பரமான சிற்றின்பம் சம்மந்தப்பட்ட ஒரு கிரகம். அப்போது அவங்களோட எண்ண அலைகளும் அதே மாதிரி தான் இருக்கும். அப்போது உங்கள் திசா புத்தியில் உங்கள் ஜாதகத்தில் என்ன பலன்கள் இந்த நேரம் நடக்குதோ அதுதான் முழுமையாக நடக்கும். நான் சொல்ல போகிற அடுத்து வர சொல்ல போகிற இந்த தமிழ் புத்தாண்டு பலன்கள் உங்களுடைய ராசிக்கு மேட்ச் ஆகி அதையும் நீங்கள் வந்து இன்க்ளூட் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கை முறை நெறிப்படுத்திக்கணுங்கிறதுக்காக தான் இந்த தமிழ் புத்தாண்டு பலன்கள் அப்படிங்கிறத சொல்கிறோம். அப்போது இந்த தமிழ் புத்தாண்டு பலன்கள் அப்படிங்கிறதுல உங்களுக்கு என்னென்னலாம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நன்மைகளை ஃபஸ்ட்டு பார்ப்போம். இது பொதுவான எல்லா அனைவருக்கும் சார்ந்த விஷயம். ராசி மேலே குரு வரார். ராசிக்கு 11ஆம் இடத்துல ராகு இருக்கு. ராசிக்கு 10ஆம் இடத்துல சனி செவ்வாய் சேர்க்கை. இப்போ இது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு 3 இயர்ஸாக வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சாலிடராக இருந்து, இதுக்கு முன்னாடிலாம் வந்து ஒரு 5 இயர்ஸ்க்கு முன்னாடிலாம் நம்ம ரிஷபராசிலாம் எடுத்து பார்த்தோம்னா வாழ்க்கை ஏண்டா வாழ்கிறோம் அப்படிங்கிற அளவுக்கு மிகப்பெரிய ட்ராஜடிலாம் சந்தித்த ஒரு ரிஷபராசிக்காரங்கள்லாம் இருந்த காலகட்டத்தில் இப்போ ஒரு 3 இயர்ஸாக வந்து பார்த்திங்க அப்படின்னா வெளியிலையும் போக முடியாமல் உள்ளுக்குள்ளேயும் இருக்க முடியாமல் அப்படிங்கிற மாதிரி புலம்பிக்கிட்டு இருக்கிற அந்த காலகட்டத்தில் இருந்துட்டு இப்போ 10ஆம் இடத்துல கிரகங்கள் சரியில்லை அப்படிங்கிற மாதிரி அமைப்புகள் வருது. அப்போ இந்த காலகட்டத்தில் தொழிலில் அவசரப்படக்கூடாது. இருக்கிற தொழிலிருந்து வருமானத்தை எப்படி நம்ம தக்க வச்சுக்கணுமோ தக்க வச்சுக்கிறதுக்கு உண்டான விஷயத்தை பண்ணணும். அதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னா வெளிநாட்டுக்கு வாய்ப்பு கிடைச்சிது அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு வெளிநாட்டுக்கு போய்க்கிறது நல்லது. ஏன்னா வெளிநாட்டுக்கு சம்மந்தப்பட்ட கிரகம் 11ஆம் இடம்ங்கிற ஒரு அருமையான ஸ்தானத்தில் இருக்கிறதுனால நீங்கள் வீட்டை விட்டு பிரிஞ்சு வெளியூரோ வெளிநாடோ போனால் உங்களுடைய தொழில் ஸ்தானம் சிறப்படையும். இதுதான் ஃபஸ்ட்டு விஷயம். இப்போ வெளியில் போக முடியல, நான் உள்ளூர்லேருந்து தான் தொழில் செய்கிறேன், இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா உள்ளூரில் இருக்கிற காளியம்மன், சரிங்களா, வேளாங்கண்ணி அம்மன், அதே போல் பாம்பு புத்து உள்ள ஸ்தலம், அதே போல் பாம்பு நாகத்தை வடிவமாக கொண்ட காளியம்மன், துர்க்கை அம்மன், இவங்களுக்கெல்லாம் விளக்கு போட போட கண்டிப்பாலுமே உங்கள் தொழில் ஸ்தானம் சிறப்படையும் அப்படின்னு எடுத்துக்கலாம். குடும்பம் அப்படிங்கிறதுல வந்து பார்த்திங்க அப்படின்னா பொதுவாக எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது குடும்பத்துக்கு உண்டான இம்பார்ட்டன் அதிகமாக எடுத்து ஒரு ஒரு கல்வி இருக்கட்டும், கல்விக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா பணம் எப்படியாச்சும் ரெடி பண்ணியாச்சோ இல்லை வந்து தன்னோட குழந்தைகளுக்கு நல்ல கல்வியை கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள்லையோ நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு பார்த்தோம்னா அந்த கல்விங்கிற ஒரு ஸ்தானத்துக்கு ஃபுல்ஃபில் பண்ணுவீங்க. அதில் எந்த குறையும் வராது. குழந்தைகளுக்கு உண்டான கல்வி கண்டிப்பாலுமே தடைபடாமல் நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய கல்வியாக இருக்கட்டும், உங்களுடைய கல்வி நிலை அப்படிங்கிறது உயர்கல்வி, ஆரம்ப கல்வி, இதில் இருக்கிற ரிஷபராசிக்காரங்களுக்கு தடைகளை மீறி ஜெயிக்க வேண்டிய அமைப்புகள் உண்டு அப்படின்னு எடுத்துக்கலாம். தடைகள் அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு உடல்நிலை சார்ந்த விஷயங்களில் மட்டும் வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், கண் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இதெல்லாம் வரும். அது ஒரு தடையாக எடுத்துக்காமல் அதுக்கு ரெமெடியாக மருந்து இந்த மாதிரிலாம் எடுத்துக்கிட்டு அட்வான்ஸாக கொஞ்சம் யோசித்து உடல் ஆரோக்கியத்து மேலே வந்து பற்று வச்சு நம்ம தடைப்படாமல் வச்சுட்டோம் அப்படின்னு பார்த்தோம்னா கல்வியில் தடை வராது. இது ரெண்டாவது பாயிண்ட். கல்யாணம், ஒரு திருமணம் தடை ஏற்பட்டிருக்கு, திருமணம் நடக்காமல் இருக்குது, இல்லை திருமணம் நடந்து பிரிவினைவாதம் பிரிஞ்சு இருக்கிறோம், இல்லை திருமணம் நடந்து குழந்தை சம்மந்தப்பட்ட விஷயத்தில் பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறவங்க எல்லாத்துக்குமே இந்த நேரம் ஒரு அற்புதமான ஒரு நேரமாக அமையுது. ரிஷபராசிக்காரங்களுக்கு கம்பல்சரி திருமண வாழ்க்கை அற்புதமாக இருக்கும். அதே போல் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் பெற வேண்டிய அமைப்புகள் உண்டு. தெய்வ குழந்தை பிறக்கும்னு சொல்லுவோம். தெய்வ குழந்தைன்னா என்ன? தெய்வத்துக்கிட்ட வரம் இருந்து தெய்வ அனுகூலம் பெற்று ஒரு தெய்வ அவதாரம் பண்ண நட்சத்திரத்தில் குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ரிஷபராசிக்காரங்களுக்கு கன்னி ராசியிலையும் மிதுன ராசியிலையும் கேட்டை நட்சத்திரம், ஆயில நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரத்தில் குழந்தை பிறக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் நிறையா உண்டு. அப்போ குழந்தை விஷயமும் திருமண வாழ்க்கை இது நல்லாயிருக்கு. பிரிஞ்சு வாழ்கிறவங்க, சரிங்களா, ஒன்று சேர்றதுக்கு உண்டான அமைப்புகள், அதுவும் குழந்தையோடைய ஜாதக ரீதியாக பிரிவினை சந்தித்து குழந்தைகளுடைய பிறப்புக்கு அப்புறமேட்டுக்கு பிரிவினை சந்தித்தவங்களுக்கு இந்த காலகட்டம் அந்த குழந்தைகளுடைய ஜாதக ரீதியாக ஒன்று சேர்றதுக்கு உண்டான அமைப்புகளும் இந்த காலகட்டம் உண்டு.
தொழில் ஸ்தானம் பார்த்துட்டோம், வருமானம்னு ஒன்று வரணும் இல்லையா? அந்த வருமான ஸ்தானம் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா வர்ற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறமேட்டுக்கு பார்த்திங்க அப்படின்னா ஒரு தடையை பண்ணி தாமதப்படுத்தி அதுக்கப்புறம் வர வேண்டிய அமைப்புகள் தான் இருக்கும். இதுக்கு முன்பாக இருந்த அளவுக்கு வருமானத்தை எதிர்பார்க்குறத நிறுத்திக்காதீங்க. நீங்கள் எவ்வளோ எதிர்பார்க்குறீங்களோ அதுதான் உங்களுடைய எண்ண அலைகளாக வந்து பூர்த்தி அடைஞ்சு அது வருமானமாக கம்ப்ளீட் பண்ணி வரும். இதுதான் சைக்காலஜி. ஆனால் நீங்கள் இப்போ எதிர்பார்க்குறது திங்க் பிக் அச்சீவ் பிக் அப்படிங்கிற மாதிரி இப்போ நினைக்கிறதே அதிகமாக நினைங்க, அதிகமாக பிளான் பண்ணுங்கள். என்னென்னா எஃபர்ட் போடணும். ஒருத்தவங்களை சார்ந்த விஷயங்கள் இருக்கிறோம் அப்படின்னா அதுக்கு அதிக எஃபர்ட் போட்டு பக்காவாக நம்ம அக்கௌண்ட்டுக்கு பணம் வர்ற வரையும், நம்ம கைக்கு பணம் வர்ற வரையும் நிரந்தரம் இல்லை அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருக்கிறனால நீங்கள் அது சார்ந்த விஷயத்தில் தெளிவாக இருந்துக்கிட்டோம் அப்படின்னா வருமானத்தில் தடைகள் வராது அப்படின்னு எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து இப்போது போக வேண்டிய ஸ்தலம் அப்படின்னா ஜீவ சமாதி அடைந்த மகான்கள் உங்கள் ஊருக்கு பக்கத்தில் இருக்காங்க அப்படின்னா அந்த ஆலயத்துக்கு போய் நெய்விளக்கு ஏற்றி 11 முறை வலம் வந்து ஒரு அரை மணி நேரமாச்சும் உட்காந்து கண்ணை மூடி தியானம் பண்ணிட்டு வாங்க. இது ரெகுலராக செய்ய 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 வாழ்க்கையில் அனைத்து துன்பங்களும் விலகி நல்லது நடக்கும். இப்போது இந்த தமிழ் புத்தாண்டு பலன்களில் அனைத்து விதமான நன்மைகளும் உங்களுக்கு சீக்கிரம் கிடைத்து நல்ல ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்கு இந்த ஒரு காலகட்டம் ஒரு அருமையான வெற்றி படிக்கட்டாக அமையட்டும்.